கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்று தமிழே, கவிமலையில் விளையாடும் கன்னி இளமயிலே. சொல்லோடு பொருளேந்தி விளையாட வந்தேன், துணை வேண்டும் தாயே தொழுதேன் திருவடியை என்ற கவியரசு கண்ணதாசனுடைய வரிகளை முன்வைத்து உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு: ஊடகங்களில் தமிழின் நிலை என்ன? என் கல்வெட்டுகளும் என் முப்பாட்டன் எழுதிய கல்வெட்டுகளும் ஓலைச்சுவடிகளும் நான் எவ்வளவு பொத்தி பொத்தி பாதுகாத்து வைத்திருந்தேன் பாதுகாத்து வைத்திருந்தேனோ அதே நிலையைத்தான் இன்று ஊடகங்களும் பயன்படுத்தி பயன்படுத்தப்படுகிறது. இலக்கியம் அகத்தை வளர்க்கும், அறிவியல் புறத்தை வளர்க்கும். இந்த இரண்டு விடயங்களினால் தான் பூமி புதிய நோக்கை தேடி பயணித்துக் கொண்டே இருக்கிறது. அறிவை விரிவு செய் என்றான் பாரதிதாசன், அறிவே தெய்வம் என்றான் பாரதி. இந்த அறிவைத்தான் மையமாக பயன்படுத்தி இன்றைய இளைஞர்கள் முன்னோ முன்னே ஓடிக்கொண்டிருக்கிறார்களே. கீழடியிலே இன்று எத்தனை ஆய்வுகள் எடுக்கப்படுகிறது. தமிழை தமிழில் உள்ள பொக்கிஷங்களை எல்லாம் எடுக்கிறோம். இதை எல்லாம் எப்படி பார்க்கிறோம்? நம்முடைய சமூக ஊடகங்களில் தான். சமீபத்தில் நடந்த ஒரு செய்தி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே நடந்த தீ விபத்தினால் மீனாட்சி அம்மன் கோவிலில் எழுதப்பட்ட கல்வ நூல்கள், ஓலைச்சுவடிகள் அத்தனையும் எரிந்து போயின. மேலும் செயற்கை நுண்ணறிவினால் மேலும் செயற்கை நுண்ணறிவினால் எரிந்து போன அத்தனை நூல்களையும் ஓலைச்சுவடிகளையும் நாம் இன்று ஊடகங்களில் பார்க்கிறோம் என்றால் அதுதான் ஊடகத்திற்கு இருக்கின்ற மிகப்பெரிய சிறப்பாக இருக்கிறது. பொதுவாக ஊடகத்தை பற்றி பேசினால் அத்தனை பேரும் சொல்லும் செய்தி, ஊடகம் எல்லாம் ஒரு விளையாட்டுத்தான், நினைத்தால் அத்தனையும் மறைந்து போய்விடும் என்றுதான் சொல்வார்கள். இந்த உலகத்திற்கு பழி சொல்ல தெரியுமே தவிர வழி சொல்ல தெரியாது. இந்த மூ இந்த உலகத்திலே இந்த மூலை முடுக்கில் என்னவெல்லாம் செய்தி நடக்கிறதோ அது அத்தனையும் இன்று ஊடகங்களில் வெளிப்படையாக தெரிகிறது. ஒரு சைனாவை சேர்ந்த ஒருவன், ஜப்பானை சேர்ந்த ஒருவன் இன்று தமிழை படிக்கிறான் என்றால் அவன் ஊடகத்தை தானே பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் இருந்த தமிழ் இன்று கணினி தமிழாக இன்று நாம் கணினியிலே ஊடகங்களிலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமே. இன்று பொதுவாக இருக்கின்ற அத்துணை ஊடகங்களிலும் தமிழே தமிழிலே இருக்கிறது என்பதை நம்மால் மறுக்க முடியுமா? உலகத்திலே பழையது கழிதலும் புதியன புகுதலும் என்ற இலக்கியம் நமக்கு சொல்லி இருக்கிறது. என்னதான் பழமை பழமை என்று சொன்னாலும் புதுமையிலே சற்று நாம் உட்புகுந்து புதுமையை நாம் சற்று பாதுகாக்க வேண்டும். அதில் தமிழ் புதுமையோடு இணைந்து விட்டது. கணினி தமிழாக ஊடகத்திலே தமிழ் வனம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று பண்ணாரியம்மன் தொழில்நுட்ப கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து தமிழிலே படிக்க முடியாத தமிழ் கல்வெட்டுகளை எல்லாம் செயற்கை நுண்ணறிவின் மூலம் பயன்படுத்தி அந்த கல்வெட்டுகளை எல்லாம் படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இருக்கிறார்களே, இதுதான் ஊடகங்களில் தமிழினுடைய நுழை. மேலும் நாம் ஒன்றை பார்க்க வேண்டும். தமிழுக்காக இருக்கை வேண்டும் என்று போராடி இந்த ஊடகத்தை பயன்படுத்தி ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலே தமிழுக்காக இருக்கை வேண்டும் என்று போராடி ஒரு இருக்கையை வாங்கிய ஆ முத்துலிங்கத்தை நம்முள் எத்தனை பேருக்கு தெரியும்? பெரியோர்களே, இலக்கியம் அத்தனையும் இன்று ஊடகங்களின் வாயிலாக இருக்கிறது. இன்று போட்டிக்கு வந்த அத்துணை பேருமே செய்திகளை ஊடகத்தின் வாயிலாக தானே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மூலைகளிலும் தமிழ் சென்று சேருகிறது என்றால் முக்கிய பங்கு ஊடகம் வகிக்கிறது என்ற ஒரு செய்தியை ஆணித்தரமாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.